தேடி வந்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னாலும் அது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்போ நம்ம நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கோம். அந்த கோவிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, அது எல்லாமே நம்மளோட விருப்பமாகவும் இல்லைனா வந்து அந்த அங்கே இருக்கிற சக்தியோட அருளாகவும் இருக்குன்றது உண்மை. அதையும் தாண்டி இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு நிறைய கோவில் வந்து நம்ம கட்டுறோம். அதை வந்து இப்போ கட்டாமல் பாதியிலே நிற்கிற கோவிலை வந்து நம்ம எடுத்து நம்மளால் முடிஞ்ச உதவிகள் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதேமாரி தான் இப்போ ஒரு கோவில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தாத்தா சாமி ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, அதுமாரி ஒரு கோவில் ஒன்று இருக்குது, அது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப கட்ட முடியாமல் ஒரு பத்து வருஷமாக நின்று போச்சு, நீங்கள் கொஞ்சம் வந்து பாருங்கன்னாங்க. ரொம்ப தூரமாக சொல்லி கேட்டேன். இங்கே திருவண்ணாமலை தான், பக்கம் தான் அப்படி சொல்லி சொன்னாங்க. அப்படியா, கிராமத்தில் இருக்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை மெயின் ரோட்டில் தான் இருக்குன்னாங்க. அப்படியா, சரி, ஏன் அதுக்கு அவ்வளோ தூரம் கேட்டேன்னா ஒரு காரணம் இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். ஸோ சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். திருவண்ணாமலையிலேருந்து கிரிவல பாதையிலேருந்து சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு. இந்த கோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த கோவிலை வந்து நான் சீரமைக்கிறதுக்கோ கட்டுறதுக்கோ இல்லை கட்டி கொடு கொடுக்குறதுக்கோ தொடர்ந்து பூஜை நடக்கிறதுக்கோ அது நான் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளாகவே நம்மளால் வந்து பண்ண முடியும். அது அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது, ஜஸ்ட்டு ஒரு டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்தாவே போதும், அதை நான் பண்ணுருவேன். அது எனக்கு விஷயம் இல்லை. ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே வரும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு தனி பங்காக இல்லாமல் ஒரு கூட்டு பங்காக இருக்கணும். உங்கள் எல்லார் மூலியமாகவும் இந்த கோயில் வந்து நடைபெறணும். ஏன்னா இந்த கோவிலை நம்பி வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஊர்கள் இருக்குது. வாங்க அந்த கோவில் எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். சின்ன கோயில் தான் கட்டிகிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அது கூட நான் போய் உதவின்னு கேட்கவே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும், இல்லை கூச்சமாக இருக்கும். இந்த கோயில் வந்து அதான் எதிர்பார்க்குது. இந்த இடம் வந்து இந்த இடத்தினுடைய தன்மை என்னென்னா, தனி ஒரு நபராக இல்லாமல் ஒரு கூட்டு நபராக கூட்டாக சேர்ந்து என்னை உட்கார வைங்க அப்படின்ற மாரி எதிர்பார்க்கறத நான் தியானத்தில் உணர்ந்தேன். அதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். முடிஞ்சால் எதாவது பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவாக நடக்கும். நன்றி. ஸோ இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துலேருந்து இப்படியே வந்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஆக்சுவலாக கட்டிகிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து கட்ட முடியாமல் நிற்குது. நம்ம ஐயா நம்ம தாத்தா ஆல்ரெடி பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவர் தான் நம்மளை கூட்டின்னு வந்தார். இது வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக கட்டணும்னு சொல்லி நினச்சிருக்காங்க, ஆனால் கட்ட முடியாமல் என்ன காரணம்னு தெரியல நின்றுச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க கருவறை இது. இது வந்து என்னென்னா வந்து முட்டை வந்து இந்த இடத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கோழியே வந்து போட்டு போயிடுது. அந்த முட்டையே வந்து பாம்பே வந்து குடிச்சிட்டு போயிடுது. இது கூட பாருங்கள், பாம்பு என்னன்னு தெரியல, நல்லா பாருங்க, பாம்பு தோல் தான் நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு சக்தியான ஒரு அம்மன் இருக்கிற இடம் இந்த இடம். ஸோ பயன்படுத்தி கொடுங்க. நன்றி. ஆ ஓகேங்க ஐயா. ஓகே. ம்.